ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது என்ன அபிராமி அந்தாதி பாடல். இந்த பாடலை தினமும் படிக்கிறனால மன வைராக்கிய நிலை அடைய முடியும். இப்போ இந்த பாடலை பார்ப்போம். பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கரந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதே. இப்போ இந்த பாடலுக்கான பொருளை பார்ப்போம். பூத்தவளே புவனம் 14ஐயும் அப்படின்னா இந்த ஈரேழு 14 உலகங்களையும் படைத்ததும் நீதாமா. பூத்த வண்ணம் காத்தவளே அப்படின்னா பூமியை காப்பாத்துறதும் நீதாமா. பின் கரந்தவளே, கரத்தல் அப்படின்னா மறைக்கிறது. இந்த இடத்துல மறைக்கிறதுன்னா உலகத்தை அழிக்கிறதும் நீதாமான்னு சொல்றாரு. கரை கண்டனுக்கு மூத்தவளே அப்படின்னா தொண்டையில விஷத்தை வச்சிருக்கிற சிவபெருமானுக்கு மூத்தவளா இருக்கிறதும் நீதாமா. அதாவது அவருக்கு முன்பே தோன்றியதும் நீதாமா. என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே அப்படின்னா என்றைக்கும் முதுமை வராத இளமையான நாராயணனுக்கு தங்கியா இருக்கிறதும் நீதாமா. மாத்தவளே அப்படின்னா மாபெரும் தவம் செஞ்சவளே உன்னை அன்றி மற்றொரு தெய்வம் வந்திப்பதே அப்படின்னா உன்னை தவிர வேறு ஒரு தெய்வத்தை நான் கும்பிட முடியுமாமா. ஓகே வர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.